மகர ராசிக்காரங்க. கடந்த காலங்களில் அவங்களுக்கு நிறைய கசப்பான அனுபவங்கள் ஏற்பட்டது. அதுவும் குறிப்பாக கெட்டவர்கள் சூழ்ந்து இவங்கள முன்னேற்றத்தை தடுத்துக்கிட்டே இருந்தாங்க. மகர ராசிக்காரங்க உங்கள் வாழ்க்கையில் கூட வந்துட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு அதிர்ஷ்ட காற்று வீச ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். நீங்கள் அவங்களோட பழகின காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வெற்றி மேலே வெற்றி பெற்றுக்கிட்டே இருப்பாங்க. ராசியானவங்க அவங்களோட பழகும்போது நீங்கள் ஒரு சாதாரண ஏழையாக இருந்தாலும் மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆயிடலாம். மகர ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்ட தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜராஜேஸ்வரி அம்மன். நீங்கள் ராஜராஜேஸ்வரி அம்மனை சனிக்கிழமைகளில் ராகு காலத்தில் வழிபட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு கெடுதல் நினைக்கிறவங்க, செய்வனை செஞ்சவங்க அல்லது உங்களுக்கு கெட்டது நினைக்கிறவங்க அழிஞ்சே போயிடுவாங்க. மகர ராசி நேயர்களே, மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அதாவது ஒரு தகரத்தையும் தங்கமாக்கிடுவாங்க. இவங்க கிட்ட ஒருத்தர் சரணடைஞ்சிட்டா போதும், இவங்க கொடுக்குற அன்பாலையும் உற்சாகத்தினாலையும் அறிவுரைகள்னாலையும் மிகப்பெரிய வெற்றியை அடையலாம். ஒரு சாதாரணமாக பாஸ் பண்ணுறதுக்கே முடியாத ஒரு மாணவன் இருந்தானா அவங்களுக்கு ஆசிரியராக மகர ராசிக்காரங்க வந்தால் அவனை ஒரு IAS அதிகாரியாக ஆக்குற அளவுக்கு இவங்க மோட்டிவேட் பண்ணி நல்ல ஒரு அறிவையும் நல்ல ஒரு அன்பினால் இவங்க ஒருத்தரை உருவாக்குவாங்க. இவங்களோட நண்பர்கள் இவங்களை எப்பயுமே போற்றி புகழ்ந்துக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா உற்சாகமாக பேசுவாங்க, கெட்ட எண்ணமே இருக்காது, வஞ்சகம் சூழ்ச்சி தெரியாது. அதனால் மகர ராசிக்காரங்க ரொம்ப அவங்க அவங்க சுற்றி இருக்கவங்கள மகிழ்ச்சியாக வச்சுக்குவாங்க. எப்பயுமே கலகலன்னு சிரிச்சுக்கிட்டு துக்கங்களை வெளிக்காட்டிக்கவே மாட்டாங்க. இவங்களுக்கு நிறைய சோகங்கள் இருக்கலாம், இழப்புகள் இருக்கலாம், அப்படியே கண்ணீரை தொடச்சிட்டு வெளியில் நடிப்பாங்க. அது பிறரோட சந்தோஷத்திற்காக தான் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு உள்ளன்பு பேரன்பு கொண்டவங்க தான் மகர ராசிக்காரங்க. கடந்த காலங்களில் அவங்களுக்கு நிறைய கசப்பான அனுபவங்கள் ஏற்பட்டது. அதுவும் குறிப்பாக கெட்டவர்கள் சூழ்ந்து இவங்கள முன்னேற்றத்தை தடுத்துக்கிட்டே இருந்தாங்க. இவங்களோட அன்புக்கு ஒரு மரியாதை தெரியாத ஆட்களோட பழகிட்டாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களோட துணைவராக வரக்கூடியவங்க ஒரு நல் உள்ளம் படைத்தவராக தான் இருப்பாங்க. ஏன்னா மகர ராசிக்காரங்க ஆல்ரெடி நல்லவங்க. அவங்களுக்கு வரக்கூடிய கணவரும் மிகப்பெரிய நல்லவராக இருப்பார். எந்த கெட்ட பழக்க வழக்கங்களும் இல்லாத ஒரு துணை தான் மகர ராசி பெண்களுக்கு இயற்கையாகவே அமைஞ்சிரும். நல்ல அந்யோன்யமாக இருப்பாங்க, நன்றியோடு இருப்பாங்க. கணவரை மீறி எந்த செயலும் செய்ய மாட்டாங்க. கணவர் மீது மிகுந்த பக்தி கொண்டவங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா I love you Purusha, I love you பொண்டாட்டி அப்படின்னு பேசுகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. அன்பு செலுத்தினா அதை மறக்கவே மாட்டாங்க. நம்ம எல்லாரும் பழகுவோம், சில நினைவுகளை மறந்துடுவோம். ஆனால் மகர ராசிக்காரங்க மட்டும் நம்மளை பார்த்த நாள்லேருந்து பழகின ஒவ்வொரு விஷயங்களும் கண்டிப்பாக அவங்க மறக்கவே மாட்டாங்க.
அவங்க எப்பயுமே வந்து நல்ல விஷயங்களை மனசுக்குள்ளே வச்சுக்குவாங்க, கெட்ட விஷயங்கள் மறந்தே போயிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு நினைவுகள்ங்கிறது வந்து பாசிட்டிவான விஷயங்களை மட்டும்தான் அவங்க எடுத்துக்கிறாங்க. அவங்க எப்பயுமே இளமையாக இருப்பாங்க, சந்தோஷமாக இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் வந்து அவங்களோட உள்ளம்தான். உள்ளம் தூய்மையானது மகர ராசிக்காரங்களுக்கு. எப்பயுமே நினச்ச காரியத்தை ஈஸியாக அடைஞ்சிருவாங்க. ஏமாத்தினவங்களுக்கு எப்பயுமே வந்து வழி இருக்காது, ஏமாந்தவங்களுக்கு தான் வழி இருக்கும். அப்போ அந்த ஏமாந்தவங்க வழியை புரிஞ்சனால யாரையும் ஏமாற்றணுங்கிற எண்ணமே மகர ராசிக்காரங்களுக்கு வராது. ஏன்னா அவங்களோட இயல்பே அதுதான். அவங்களோட கண்ணீர் ஒவ்வொன்றும் சாதாரணமானது இல்லை. அன்புக்காகவே ஒரு பிரிஞ்சிட்டாங்க அப்படின்னு சொன்னாவே அதுக்கு உட்காந்து அழுதுகிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட ரொம்ப ஒரு குழந்தைத்தனமானவங்க. கூட இருக்க நண்பர்களும் நல்ல நண்பர்கள் அமைவாங்க. அவங்களுக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க. அவங்க கூட பிறந்தவங்களை விட, அதாவது நம்ம சகோதரர் சகோதரிகளை விட அந்த நண்பர்கள் வந்து நல்லா அவங்களுக்கு நல்லதை தேடி தேடி கொடுப்பாங்க. அவங்க கொடுக்குற விஷயங்கள் வந்து மகர ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மையை கொடுக்கும். எப்பயுமே சந்தோஷமாக வச்சுக்குவாங்க. இவங்களை சந்தோஷப்படுத்துகிறவங்க தான் கூட இருப்பாங்க. இவங்களை விரும்புகிறவங்க மகர ராசிக்காரங்களை பார்த்து சொல்லுவாங்க, அவங்க போல்டானவங்க, போல்டு லேடி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நல்ல பேரை இவங்க எடுப்பாங்க. ஏன்னா எதையும் தைரியமாக சந்திப்பாங்க. நீ யாரை வேணாலும் எப்படி வேணாலும் சொல்லிக்க, I don't care. ஏன்னா நான் உண்மையாக இருக்கேன், நான் வந்து அடுத்தவங்களோட விமர்சனங்களை பற்றி நான் கவலையே பட மாட்டேன் அப்படின்னு முன்னேறி போய்கிட்டே இருப்பாங்க. ஒரு விஷயத்துக்காக சென்டிமெண்ட்டாக உட்காந்து அதை ஃபீல் பண்ணிக்கிட்டு இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ அப்படிங்கிற எண்ணமே அவங்களுக்கு இருக்காது. ஏன்னா இவங்க மனம் வந்து உள்ள தூய்மையானவங்க. ஸோ அதனால் மகர ராசிக்காரங்க கிடைக்கல அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய துரதிர்ஷ்டம். ஆனால் மகர ராசிக்காரங்க உங்கள் வாழ்க்கையில் கூட வந்துட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு அதிர்ஷ்ட காற்று வீச ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். நீங்கள் அவங்களோட பழகின காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வெற்றி மேலே வெற்றி பெற்றுக்கிட்டே இருப்பாங்க. ராசியானவங்க. அவங்களோட பழகும்போது நீங்கள் ஒரு சாதாரண ஏழையாக இருந்தாலும் மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆயிடலாம். இவங்க ராசி உங்களுக்கு பெரிய ஒத்துழைப்புங்கிறது கொடுக்கும். ஆனால் அவங்கள பிரிஞ்ச பிறகு வாழ்க்கையில் ரொம்ப சோர்ந்து போய் நொந்து போய் இருக்கிறத இழந்து தான் நின்று பார்த்துருக்காங்க. இவங்க வந்து அப்படிப்பட்ட நல்லுள்ளம் கொண்டவங்க தான் மகர ராசிக்காரங்க. மகர ராசிக்காரங்க எப்பயுமே யார்கிட்டையுமே வந்து உண்மையை பேசுவாங்க, நேர்மையாக பழகக்கூடியவங்க. இவங்க செய்யக்கூடிய தொழில், ஒரு தொழில் தொடங்கினாங்கன்னா எல்லா நண்பர்களையும் சேர்ந்து தான் வந்து தொழிவாங்க. சுயநலம் இல்லாதவங்க. அப்படிப்பட்ட நல்லுள்ளம் குடைத்த மகர ராசிக்காரங்க கடந்த 7.5 வருஷமாக ரொம்பவே துன்பப்பட்டாங்க. ஒரு கெட்டவங்களோட பழக்க வழக்கம் ஏற்பட்டு, ஏன்னா எப்பயும் ஏழரை சனி வரும்போது தான் கெட்டவங்க தானாக வந்து சேருவாங்க, இல்லாட்டி கெட்டவங்கள்ட்ட தேடி நம்ம போவோம். அப்படி ஒரு சூழ்நிலையெல்லாம் இருந்துச்சு. இப்போ அந்த கெட்டவங்களை அவங்க தானாக விலகி போயிட்டாங்க, அல்லது இனிமேல் இவங்க மூஞ்சியிலே முழிக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்ச மாதிரி அவங்க தானாக விலகி போயிட்டாங்க. இனி வரும் காலம் வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு பிரைட்டான காலமாக தான் இருக்கும். உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி வைப்பீங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு வரக்கூடிய மருமகன் மருமகள் அப்படிங்கிறது வந்து நீங்கள் வரமிருந்து பெற்ற ஒரு மகன் மகள் மாதிரி தான். உங்களுக்கு ஒரு சின்ன கஷ்டம் அப்படின்னாலும் உடனே வந்து உங்கள் மருமகனோ மருமகளோ உங்களை வந்து தாங்கி பிடிப்பாங்க. உங்களுக்கு மகனை விட மருமகன் வந்து மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருப்பார். உங்கள் வாழ்க்கையில் வந்து இப்படி ஒரு மனிதரை நீங்கள் சந்திச்சிருக்கவே மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு நல்ல ஒரு வரன் தான் உங்கள் பொண்ணுக்கும் கிடைக்கும். உங்கள் பொண்ணுக்கு ஏற்ற ஒரு கணவர் வந்து கண்டிப்பாக அமைவார். நல்ல குழந்தைகள், குழந்தை பாக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உங்களோட பிள்ளைகளும் நல்ல தங்கங்களாக இருக்கும். அதே மாதிரி உங்களோட பேரன் பேத்திகளும் நல்ல ஒரு கேரக்டரோட தான் பிறப்பாங்க. உங்களோட பேர் சொல்லுவாங்க, நான் இன்னாரோட பிள்ளை, இன்னாரோட பேத்தி அப்படின்னு சொன்னால், ஆமாம் அதனால தான் நீ அப்படியே இருக்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்களோட நல்ல கேரக்டர்ஸ் வந்து பாசிட்டிவ் எனர்ஜிங்கிறது உங்களோட பரம்பரைக்கே இருக்கும். நீங்கள் எப்பயுமே சீரும் சிறப்புமாக இருக்கக்கூடியவங்க. இந்த 7.5 வருஷத்தில் நிறைய கெட்டவங்களை சந்தித்து மனம் முடிஞ்சு போயிருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்கள் வந்து நல்ல நண்பர்களும் நல்ல ஒரு உதவி செய்யக்கூடிய நல்ல ஒரு குணம் படைத்தவர்களும் தேடி வருவாங்க. நீங்கள் வந்து அதை எக்ஸ்பெக்ட் பண்ணவே மாட்டுங்க. அவங்களோட சொல்படி கேளுங்க, உங்கள் வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் தனக்கு சொத்து கொடுத்தாலும் அப்பா அம்மா கொடுத்தாலும் வேணாம், ஏன் வந்து கூட பிறந்தவங்களுக்கு எழுதி வச்சுருங்கன்னு சொல்லி சொத்தை விட்டு கொடுப்பாங்க, நகைகளை விட்டு கொடுப்பாங்க. நிறைய தியாகங்கள் அப்படின்னா மொத்த உருவம் அப்படின்னா அது மகர ராசிக்காரங்களாக தான் இருக்கும். மகர ராசிக்காரங்க the best அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு 100% வந்து அவங்க வந்து பியூரானவங்க, நல்லவங்க. மகர ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்ட தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜராஜேஸ்வரி அம்மன். நீங்கள் ராஜராஜேஸ்வரி அம்மனை சனிக்கிழமைகளில் ராகு காலத்தில் வழிபட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு கெடுதல் நினைக்கிறவங்க, செய்வனை செஞ்சவங்க அல்லது வந்து உங்களுக்கு கெட்டது நினைக்கிறவங்க அழிஞ்சே போயிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து ராஜராஜேஸ்வரி உங்களுக்கு கூட துணை நிற்க போகிறாங்க. ராஜராஜேஸ்வரி அம்மனை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே கேட்ட வரத்தை கேட்ட நிமிஷத்திலே கொடுத்துட்டு போயிடுவாங்க. ரொம்ப தாமதிக்கவே மாட்டாங்க. அம்மா நான் அடுத்தவங்க முன்னாடி அவமானப்படுறேன், எனக்கு இது ஒன்று நடக்கணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிட்டால் உடனடியாக ராஜராஜேஸ்வரி அம்மன் உங்களுக்கு உடனடியாக அந்த வரத்தை கொடுத்துருவாங்க. அதனால் ராஜராஜேஸ்வரி அம்மனை வழிபடுங்க. உங்கள் கஷ்டங்கள் எல்லாமே தீர்ந்து வெற்றி மேலே வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். அதுவும் குறிப்பாக வரக்கூடிய 60 நாட்கள் ஆவணி புரட்டாசி ஆகிய நாட்களில் ரொம்பவே ஒரு உற்சாகமாக இருப்பீங்க. ஏன்னா உங்கள் பிள்ளைகள் நல்ல ரிசல்ட் கொடுப்பாங்க. ஒரு பரீட்சை எழுதியிருக்காங்களா, நல்ல மார்க் எடுத்து காட்டுவாங்க. நான் பாருங்கள் என் பிள்ளைகள்லாம் வந்து மக்கு கிடையாது, எப்படி படிச்சிருக்க பாருங்கள் அப்படின்னு நீங்கள் அடுத்தவங்கள்ட்ட எடுத்து சொல்லலாம். ஆரோக்கியமாக இருப்பாங்க. அதே நேரம் கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போகிறீங்க.
அடுத்ததாக குடும்பத்தில் ஒரு புது உயிர் கிடைக்கும். அதாவது உங்கள் குடும்பத்தில் ஒரு புத்திர பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கும். அது பரம்பரை பெயரை சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல குழந்தையாக உங்களுக்கு பிறக்க போகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகாமல் கஷ்டப்பட்டவங்களுக்கு கல்யாணம், நீங்கள் ஒரு வேலை வாய்ப்பு இல்லாமல் கஷ்டப்பட்டவங்களுக்கு வேலை வாய்ப்பு, இப்படி எல்லாமே எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே எதிர்பாராத நல்ல விஷயங்களும் உங்களை தேடி வரப்போகுது. பணம் கொடுக்கல் வாங்கல இருந்த சிக்கல் தீர்ந்து உங்களுக்கு அதிகமான ஒரு வட்டிக்காக பணம் கொடுத்துருந்தோம் ஏமாந்துட்டேன், இல்லை ஒரு ஃபண்டு போட்டு அது காணாமல் போயிடுச்சு, இப்படியெல்லாம் நீங்கள் வருத்தப்பட்டவங்களுக்கு இப்போ தேடி வந்து பணம் கிடைக்கும். மொத்தத்தில் எல்லாமே ஒரு நல்ல நாட்களாக அடுத்து வரக்கூடிய 60 நாட்கள் உங்களுக்கு அமையப்போகுது. நீங்கள் எதிர்பார்த்ததை விட நல்லது நடக்கக்கூடிய அற்புதமான காலம். உங்கள் நல்ல மனசுக்கு இனிமேல் எல்லாமே நல்லதாகவே நடக்கும். மகர ராசி நேயர்களுக்கான பலன்களும் பரிகாரங்களும் விளக்கமாக சொல்லியிருக்கேன். நீங்கள் அதை கேட்டு அதை மட்டும் நீங்கள் பரிகாரங்கள் பண்ணுங்கள். உங்களுக்கு எதிர்பாராத நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்க போகுது. இதே மாதிரி அடுத்தடுத்த எபிசோடுகளில் அடுத்தடுத்த ராசிகளுக்கான பலன்களை உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக கேட்டு பயன்பெறுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.